ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சக்திக்கு வந்து பர்த்டே வரப்போகுது. அதனால் வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு நம்ம ஏதாவது நம்மளால் முடிஞ்சது ஏதாவது வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருக்கு. அவங்க வந்து எதுவுமே வேண்டான்னு தான் சொன்னாங்க. எப்போவுமே வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. சொல்லப்போனால் அதாவது பிறந்தநாள் அன்னைக்கு வந்து வீட்டில் இருப்பாங்களா என்னன்னு தெரில. வர சண்டே தான் வந்து பிறந்தநாள். அந்த அன்னைக்கு வீட்டில் இருப்பாங்களா இல்லை வேலைக்கு போயிடுவாங்களான்னு கூட தெரில. எடுக்க வேணாம் தான் ஆல்ரெடி சொன்னாங்க. இருந்தாலும் நான் வந்து சரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அமௌண்ட்டும் அவ்வளோக்கா இல்லை இந்த டைமு. ஸோ அதனால் பெருசாக எதுவும் வாங்க போகிறதில்ல. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நான் மட்டும்தான் கிளம்புறேன். நம்ம ஊருக்கே வந்து காலையில் மட்டும் ஒரு பஸ் வரும். காலையில் டைம் மட்டும் வரும் கோபி போகிற பஸ்ஸு. அதுக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு ரெடியாக இருக்கேன். அந்த பஸ் வரப்போகுதுன்னு தெரில. ஒரு சில நாள் வராது. சரி போயிட்டு நம்ம என்ன வாங்குகிறோம், என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். நான் தனியாக தான் போகிறேன், வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு தெரில. சரி ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் தான் கிளம்பியாச்சு. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன வாங்குற, எதுவும் வாங்க போகிறதில்ல அவ்வளோ பெருசாக இருந்தாலும் நம்ம வாங்குறத சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ. ஓகே, இப்போ நான் கிளம்பிட்டேன். போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
அதுல 10% தள்ளுபடி இருக்குது, 10% தள்ளுபடி. தனித்தனி பில்லா ஒரே பில் போட்டு சரி, ஃபோன் நம்பர் காட்டுங்க. ஃபோன்
ஐயோ இருக்குது, குழந்த மாதிரியே இருக்குது. ச்சே. 1000
600.
அதுக்கு நம்பர் போட்டுருக்காங்க 327.
ட்ரெஸ்ஸுக்கு வேறீங்களா? சரி வச்சிருங்க அங்கேயும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. காலையில் 11 மணிக்கு கிளம்பி போனேன். இப்போ 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நான் தனியாக போனதுனால இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டேன். நானும் சக்தி 2 பேரும் சேர்ந்து போயிருந்தோம்னா இன்னும் டைம் ஓவராக பண்ணியிருப்பேன். ஆனால் நான் போனதுனால, தனியாக போனதுனால டக்குன்னு முடிச்சுட்டு வந்துட்டேன். ஆஃபர் ஆஃபர்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து போய் பார்த்தீங்கன்னா ஆஃபர் டைம், அதாவது ஆஃபர் இல்லாமல் மற்ற டைம் எவ்வளோ ரேட் இருக்கும் பார்த்தீங்களா, அதை விடவே கூடுதலாக இருக்குது இப்போது. ஆஃபருங்கிற பேரில் அப்படி போட்டிருக்காங்க. ஆஃபர்லலாம் சட்டை பார்த்தோம்னா ரொம்ப ஒரு கலரெல்லாம் டல் அடித்த மாதிரி, அந்த யூஸ் பண்ண சட்டையை அயன் பண்ண எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம கோபி சைடு அப்படி இருக்குது, உங்கள் ஊர் சைடு எப்படிங்கிறது தெரில. நம்ம வந்து எல்லா கடைகள்லையும் சொல்ல முடியாது, ஒரு சில கடைகள் அப்படிதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இன்னைக்கு நான் போன பக்கம் கூட பார்த்தீங்கன்னா ஆஃபர்னு சொல்லிட்டு எல்லா ட்ரெஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் அவ்வளோக்கா சரியில்லை. இன்னொன்று என்னென்னா சொல்லப்போனால் ரேட்டுக்கு தகுந்த மாதிரி தான் ட்ரெஸ் கிடைக்கும். அந்த மாதிரியும் சொல்லி எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. ஏன்னா குவாலிட்டியாக வேணும் அப்படின்னு சொன்னோம்னா கொஞ்சம் ரேட் கூட போட்டு தான் ஆகணும். இல்லை பரவாயில்ல அப்படின்னா நம்ம ஆஃபரில் எடுத்துக்கலாம். நான் வந்து ஃபைனலாக எல்லாம் தேடி தேடி பார்த்துட்டு எனக்கு எந்த கலருமே, எனக்கு ஒரு சில கலர் பிடிக்குது. ஆனால் சக்திக்கு பார்த்தீங்கன்னா பிடிக்கவே பிடிக்காது. நம்ம எடுத்துட்டு வந்து இந்த கலர் எதுக்கு எடுத்த அப்படி மொத்தத்தில் ட்ரெஸ்ஸே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிற, அப்படி ட்ரெஸ்ஸே வேண்டாம், ஐயோ நீ எடுத்தே தர வேண்டாம் ஜாமி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்ம எடுத்து கொடுத்தோம்னா அவங்களும் நம்ம பர்த்டேக்கு எடுத்து கொடுக்கணும்ல, அந்த மாதிரி நினைச்சாங்களா எப்படிங்கிறது தெரில. எங்கள் பெரியம்மா பெரியம்மா கால் பண்ணிட்டாங்க. அதனால ட்ரெஸ்ஸே வேணாம் எனக்கு எதுவுமே, தயவு செஞ்சு நீ என் பர்த்டேக்கெல்லாம் எதுவும் வாங்கி கொடுத்துறாத அப்படின்னு சொன்னா. அப்படி இருந்தாலும் அவர் அமௌண்ட், அவங்க அமௌண்ட்டை வச்சு அவங்களுக்கே அமௌண்ட் அவங்களுக்கு இருந்தாலும் நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. ஃபைனலாக நான் என்ன கலர் சட்டை எடுத்தேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட காட்டுறேன். நான் நிறைய கலர் பார்த்தேன், ஆனால் எனக்கு பிடிக்கல. எனக்கு ஒரு சில கலர் பிடிச்சிருந்துச்சு, ஆனால் அது பார்த்தீங்கன்னா சக்திக்கு பிடிக்காது. அதனால் ஃபைனலாக பொதுவாக ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், ஓகேவா? எடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலர் சட்டை தான். ஒயிட்டு தான் எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபருன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 530 ரூபா. ஒரு ரூபா லெஸ் பண்ணல, 530 ரூபா இந்த சட்டை. இன்னொன்று ஆஃபரில் இதே மாதிரி ஒயிட் கலர் இருந்துச்சு, 333 என்னமோ போட்டிருந்தாங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கா இல்லை, நல்லா இல்லாத மாதிரி இருந்துச்சு. சரி நமக்கு லைஃப் வரணும்ல, அந்த 200 ரூபாய் பார்த்துட்டு அது சீக்கிரம் போயிருமே சொல்லிட்டு கிளாத் அப்படியே குவாலிட்டியாக இருக்கும் நம்மக்கிட்ட அப்படி தானே சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் டைலாக் சொன்னாங்க. அது இது அது இதுன்னு. சரி ஒரே மனசாக தேடி தேடி பார்த்தேன். சரி ஓகே போ அப்படின்ட்டு எடுத்தாச்சு. எப்படி இருந்தாலும் நம்ம ஆடி 18க்கெல்லாம் எடுக்க போகிறதில்ல, இதுதான். அதனால் அதிகமாக அவங்க ட்ரெஸ்ஸை எடுக்க மாட்டாங்க. அப்புறமா அதுக்கு பிளாக் கலர் பேண்ட்டு பாருங்க, இது எப்படி இருக்குது, சைஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குமா இல்லை பெருசாக இருக்குமா எனக்கு ஒன்றுமே தெரியல எப்பவுமே. ஆனால் நம்ம சைஸ் வந்து ஒரே சைஸாக தான் எல்லா கடையிலையும் கேட்குறாங்க. ஆனால் ஒரு சில கடைகளில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது, ஒரு சில கடைகளில் லேபிள் மாற்றி ஒட்டிடுறாங்க, டைட்டாக போய் அதுதான் பிரச்சனை. இதுவும் பார்த்தீங்கன்னா ரேட்டு 540. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 540 540. இது எவ்வளவு சொன்னேன்? 530, இது 540. மொத்தம் 1100 ஆச்சுங்களா? 1080 ரூபாய் ஆச்சு. இது அப்படி தான் குவாலிட்டியாக இருக்கும், சேடு போகாதுன்னாங்க. ஆனால் எப்படி இருக்குமோ தெரில, ரேட் எப்படி பரவாயில்லையான்னு சொல்லி சொல்லுங்கள் ஜென்ஸ் இருந்தீங்கன்னா. இதுதான் வந்து பர்த்டேக்கு வந்து ட்ரெஸ்ஸு எடுத்தேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கியிருக்கேன். அது பர்த்டே அன்னைக்கு நான் வந்து கொடுக்குறேன். அப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போவே சொன்னோம்னா இந்த வீடியோவே அப்லோடு பண்ணேன்னா நாளைக்கு பார்த்துட்டு திட்டு விழுகும். அதனால் அதையும் சொன்னோம்னா இன்னும் எச்சா திட்டு விழுகும். இதில் வேறு என்னமோ அவங்க போனால் அப்படியே 200 100 ரூபாய்க்கு அப்படியே குவாலிட்டியாக எடுத்துகிட்டு வர மாதிரி சீன் போடுவாங்க. இவ்வளோ ரேட்டில் எடுத்துக்கிறேன், நான் போயிருந்தா குறைச்சி எடுத்திருப்பேன், அப்படி எடுத்திருப்பேன் இப்படி எடுத்திருப்பேன்பாங்க. அதெல்லாம் வாங்கியும் கொடுத்து திட்டும் வாங்க வேண்டியது இருக்குது என் நிலமை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலர் பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சுகாஸ் குட்டிக்கு தான் இன்னும் எடுக்கவே இல்லை, பொக்குன்னு போயிடுவாங்க. அவங்களுக்கும் எடுக்கணும். அவங்களுக்கு கூட அடுத்த வாரம் தானே ஆடி 18 வருது, அதனால் அதுக்குள்ளே எடுத்துக்கலாம். நம்ம எப்படி இருந்தாலும் ரெடிமேடாக தானே எடுக்கிறோம் குழந்தைங்களுக்கு, அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு இதை எடுத்தாச்சு. ஒரு சின்ன கிஃப்ட் என்னால் முடிஞ்சது, சும்மா ஸ்மால் கிஃப்ட்டு. நீங்கள் இதுதான் கிஃப்ட்டு கிஃப்ட்டுன்னு சொன்னீங்க நீயே அப்படின்னு சொல்லி கேட்டுறாதீங்க. ஏதோ என்னால் முடிஞ்சது யூஸ்ஃபுல்லானது ஒன்று வாங்கியிருக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கிட்டு வந்துட்டேன். சரி கேக்கும் வாங்கிடலாம், வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வெட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். சரி இதுக்கே திட்டுழுகும், 1000 ரூபாய் ஆகிப்போச்சு, 1100 ரூபா, இது ரொம்ப ஜாஸ்தி அப்படிம்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் குழந்தைங்களுக்கே 800 ரூபா 900 ரூபாய்க்கு எடுத்தால் தான் நல்லா இருக்குது. ஆனால் யார் சொன்னால் ஏற்றுக்கிறாங்க நம்ம வீட்டில்? என்னமோ அவங்க போனால் 200 100 தூக்கிட்டு வர மாதிரி நம்மக்கிட்ட சண்டைக்கு வருவாங்க. துணியே எடுத்து காசு அழிச்சிரு அப்படிம்பாங்க.
சரி, நம்ம ஆசைக்கு எடுத்தாச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்கிறது ஒரு லைஃபு, ஏதோ இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷத்தையாவது அனுபவிச்சுக்கலாம். பெரிய சந்தோஷம் நம்மளுக்கெல்லாம் கிடைக்காது, அதனால் இதையுமே அனுபவிச்சுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள், சக்திக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த கிஃப்ட்டை வந்து பர்த்டே அன்னைக்கு கொடுத்துட்றேன். நீங்களும் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என்னங்கிறது. ஓகே, அவ்வளோதான். டயர்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீ அம்மா வந்து இன்றைக்கி மீட்டிங் போயிடுவாங்க, அதனால் நான் தான் ஆடு மாடு மேய்க்கணும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாப்பிட்டு அதுக்குள்ளே குழந்தைங்க வந்துட்டாங்கன்னா அவங்கள பார்த்துட்டு அதுக்கப்புறமா போய் ஆடு மாடு வேறு மேய்க்கணும். ரொம்ப டயர்டாக இருக்குது இப்போவே. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு பிளாக்ல பார்க்கலாம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் சக்திக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம், ரொம்ப குறைவான பட்ஜெட்டில் சொல்லுங்கள். வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் கமெண்டெல்லாம் அவங்க பார்க்கவே மாட்டாங்க. நான் பார்த்துட்டு ஏதோ என்னால் முடிஞ்ச முயற்சி பண்ணுறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் எல்லோருமே வந்து விஷ் பண்ணிடுங்க. உங்கள் வாழ்த்துக்கள் தான் எப்போவுமே எங்கள் ஃபேமிலிக்கே தேவை. அதனால் மறக்காமல் விஷ் பண்ணுங்கள். லைக் போடுறீங்களோ இல்லையோ, ஆனால் விஷ் பண்ணிடுங்க, மறக்காமல் ப்ளஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.